ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரசோதயாத். BakthiGlitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். வரக்கூடிய 18/10/2025 6/12/2025 வரைக்கும் சுமார் ஒரு 48 நாட்கள் இருக்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். இதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது. இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பயிற்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்பொழுது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்கிறது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். பயந்துராதீங்க. குரு 11 இருந்தாரு, நல்லது பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப குரு அதிசாரம் சொல்றீங்க, 12ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு, நாங்க என்ன பண்றது ஏது பண்றது, அந்த கவலையே வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையிலேயே நீங்கள் வச்சதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நடக்க போகுது. உங்களுடைய அதிகாரம் பிரயோகிக்கப்படும். அது மூலியமா நல்ல விஷயம் நடக்க போகுது. அரசாங்கத்துடைய ஆதரவு கிடைக்க போகுது, அரசாங்க சலுகைகள் கிடைக்க போகுது, எல்லாமே நடக்கும். 12ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு பிரயாணங்கள் மூலியமா நன்மை நடக்கும். அடிக்கடி வெளியூர் வெளிநாடு மாற்றங்கள் உண்டாகும், அது தொடர்பு கிடைக்கும், நஷ்டங்கள் குறைவாக இருக்கும். அப்படி எதிர்பார்த்து தான், சுபகிரகம் தானே, அதனால பாபகிரகமாக இருந்தால் தான் நம்ம பயப்படணும். வேலை இழந்து மறு வேலை கிடைக்கும். அது ஒரு நல்ல அதிகாரமான வேலை கிடைக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு கிளர்க்கா ஒரு பியூனா அப்படி தான் வேலை செஞ்சிருப்பீங்க, ஒரு படிச்சிருப்பீங்க, பாஸ் பண்ணியிருப்பீங்க. திக்குன்னு இப்போ உள்ள நேரம் பிரகாரம் உங்களுக்கு வேலை இழக்கு ஏதோ ஒரு வகையில் இறந்துருங்க. அடுத்த நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் வச்சு அப்ளை பண்ணுவீங்க. அப்போ என்ன நடக்கும், உங்களுக்கு ஒரு அட்மின் பவரில் போஸ்டிங் கிடைக்கும், நிர்வாக திறமை உள்ள போஸ்டிங் கிடைக்கும். அப்போ எப்படி அதிகாரம் வந்துடுது இல்லையா? அதுதான் உண்மை. ஒரு வேலை போய் இன்னொரு வேலை கிடைச்சி அதில் அதிகாரம் வந்து நிற்கும். இது வேலையில் மட்டும் இல்லை, தொழில் வியாபார முன்னேற்றத்திலையும் நீங்கள் அரசியலில் சமுதாயத்தில் இருந்தீங்கன்னா உங்களுடைய பதவி பொறுப்புகள் வந்து கிடைக்கும். அது மூலிமா எல்லாரையும் அடக்கி ஆளுவீங்க. பொதுவாக சிம்மராசிக்காரங்க அப்படித்தானே, அதெல்லாமே உங்களுக்கு நடக்க தான் போகுது. கனவு நினைவாகும், கனவு நினைவாகும், நனவாகும் அப்படி சொல்லலாம். இது மாதிரிலாம் எடுத்துக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது கண்டிப்பாக வருகின்ற அன்னாபிஷேகம் பௌர்ணமி அன்று சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு விளக்கு போட வேண்டும். தீபம் கண்டிப்பாக எங்க கோயில் போனாலும் நீங்கள் தீபம் போட்டுடணும், அதில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. அன்னதானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அன்னதானம் செஞ்சுட்டு இருந்தீங்கனாலே உங்களால் சாதுக்களுக்கு, அதுவும் கோயிலில் இருக்கிற சாதுக்களுக்கு, இல்லற சன்னியாசிகளுக்கு, துறவரம் மேற்கொண்டவர்களுக்கு, இது மாதிரிலாம் வாழ்ந்து கெட்டவர்கள், நல்லா கேட்டுங்க, வாழ்ந்து கெட்டவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான பலன் கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு அந்த தான தர்மங்கள் வரிசையில சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வேணும். குரு அதிசார பயிற்சி இல்லையா, முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக தகப்பன் சாமி என்று சொல்லக்கூடிய சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியை வழிபடலாம். ஆறுபடை வீர முருகர் சென்று வரலாம். பெரியாண்டவர் என்று சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் சொல்லிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு எல்லா வாழ்க்கை வசதியும் பெற்று ஒரு அதிகாரத்தோடு நீங்கள் விளங்கக்கூடிய ஒரு கம்பீரமான தோற்றத்துடன் இருக்கக்கூடியவராக இந்த குரு அதிசார பயிற்சியிலே திகழப் போகிறீர்கள். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீர்கள் என்று சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள், அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.